நம்பிக்கைன்றதை அதீதமா வைக்கணும். அந்த நம்பிக்கையை நம்ம எது மேல வைக்கிறோன்றதை நம்ம யோசனை பண்ணணும். நம்ம எல்லாரும் நம்பிக்கை வைக்கிறோம், ஆனா நம்பிக்கை நடக்காது, முடியாது, இது ஆகாது, இது எனக்கு கிடைக்காதுன்னு நம்பிக்கை வைக்கிறோம். ஆனா அந்த நம்பிக்கைனால உனக்கு எதுவுமே ஆக போகுது. நீ சொல்றதெல்லாம் நடக்காம போனா உனக்கு கஷ்டம், உனக்கு துன்பம், இல்ல உனக்கு வருத்தம், அர்த்தம் துன்பம் அப்படின்னு நினைக்கிறதுல என்ன வரப்போகுது?
எதுவுமே இல்லை.
ஒண்ணுமே இல்லை. அப்ப ஒண்ணுமே இல்லாத ஒரு விஷயத்த, இந்த சரியில்லாத விஷயத்து மேல நம்பிக்கை வைக்கிறேன் நானு, கரெக்டா இதுதான் நடக்குது, இதுதானே எல்லாத்துலயும் ஆச்சு, இப்படிதான் ஆச்சு, இவ்வளவு காலங்களா ஆயிடுது, இப்ப மட்டும் மாறிடுமா அப்படி கேட்காத. மாறணும்னு ஆசை உங்ககிட்ட வரணும், மாத்தணும்னு ஆசை உங்ககிட்ட வரணும். அப்ப அதுக்கான நம்பிக்கை நீங்க வச்சீங்கன்னா தான் இன்னைக்கு நம்பிக்கை. ஒரு சிலரே இது நீங்க கொஞ்ச நாள் ஆச்சுன்னா பல பேர் வைப்பாங்க. அப்ப அது நடக்கிறதுக்கு ஃப்ளோட்ல வெளியே வந்திருக்கும், நடக்க ஆரம்பிச்சிருக்கும். அதுக்கு இன்னைக்கு நீங்க போட்டா தான் விதை. நான் இன்னைக்கு நான் போட மாட்டேன், அது எப்படி நடக்கும், இதுதான் இவ்வளவு பாக்குறேன், இப்படிதான் நடந்துக்குது, இல்லை மாறி நடந்துருமான்னு இப்படி கேட்கறதுனால ஒண்ணும் மாற போறது இல்லை. இது வேணாம், இது சரியில்லை, விட்டுடு, எனக்கு இது மேலதான் நம்பிக்கை, இது நடக்கணும், இதுக்கு என்னவோ அதை பண்ணுவேன், என்னால என்ன முடியுமோ செய்வேன், ஆனா என் வேலையை நான் பார்ப்பேன் அப்படின்னு போய் நம்பிக்கையோட போகும். அதுவே உன்னை நேரத்துக்கு ஈஸியா போகும்.
உண்மை உண்மைங்க.
இது நீங்க சரியா எல்லாரும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம எல்லாருமே பண்ற ஒரு தப்பு என்னன்னா, நான் சொல்றது நடக்குமான்னு கேக்குறீங்க, கட்டாயம் நடக்கும். அதுதான் நம்ம யாருக்கும் தெரியல. நீங்க எல்லாரும் பாருங்க, நீங்க என்ன ஆசைப்பட்டீங்க, என்ன செஞ்சீங்களோ அதை நோக்கி தான் உங்க ஃப்ளோன்ட்டு போகுது. அது உங்க யாருக்கும் தெரியல. அந்த ஏன் அப்படி போகுதுன்னா, நம்மளோட ஒரு ஆசை, சின்னதா ஒரு ஆசை வச்சிருப்போம், அந்த ஆசைக்கான ஒரு செயலை செஞ்சிருப்போம், செஞ்சு அது மேல நம்பிக்கையை வச்சிருப்போம், இது நடந்துருப்போம். அந்த மாதிரி தான் ஒண்ணுனா ஒண்ணுனா மூவ் பண்ணி போவோம். அப்படி மீறி நீ எதெல்லாம் நீ மிஸ் பண்ணன்னு நீ நினைக்கிறியோ இதெல்லாம் நீ மிஸ் பண்ணுவேன்னு நம்பிக்கை வச்சிருப்ப. இது மட்டும் நல்லா யோசனை பண்ணி பாருங்க.
நான் மிஸ் பண்ணுவேனே நம்ம.
எதெல்லாம் நீ மிஸ் பண்ணியோ இதெல்லாம் நீ மிஸ் பண்ணுவ அப்படின்ற நம்பிக்கை நீ வச்சிருப்ப, அதனால மிஸ் ஆயிரும். எதெல்லாம் உனக்கு கிடைச்சதோ இதெல்லாம் உனக்கு கிடைக்கும்னு நீ நம்பிக்கை வச்சிருப்ப, அதனால கிடைச்சிருக்கு. இதுதான் 100% ட்ரூ.